எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது, இது ஒரு புலம்பல். பெரிய பெரிய பரிகார ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க, திருமணஞ்சேரி, திருநள்ளாறு, அப்படியும் பிரயோஜனம் இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள பார்த்தோன்னே அவங்க நல்லா அவங்க வாழ்க்கை சுபிட்சமாயிரும். ஆனால் நீங்கள் அப்படியே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்திருக்கீங்களா? இருக்கலாம். அப்படி புலம்பல் மனிதர்களுக்காக உதாரணங்களை இதை சொல்கிறேன். எந்த கவலையும் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. ஏதோ ஒரு வாழ்க்கை முறை என்று வந்துவிட்டால் ஏதோ ஒரு அழுத்தங்களோ ஒரு கா ஒரு சுமைகளோ தாக்கங்களோ அதனுடைய சுமைகள் சுமைகளோ தாக்கங்கள் என்று இருக்க தான் செய்யும். சரி, இப்படி புலம்புறது மனநலத்தினுடைய பாதிப்பின் அடையாளமா? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்க வேண்டும் அல்லது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்ற தலைப்பில் நாம் நிறைய வீடியோக்கள் நம்மளுடைய சேனலில் வெளியிட்டிருக்கோம். அதாவது காரணம் தெரியாத சில நிகழ்வுகளின் சில காரணம் தெரியாத சில நிகழ்வுகள் நடந்துவிடும். அதனுடைய தாக்கங்கள் நம்மளுடைய வாழ்க்கையின் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அவர்களுக்கு தான் இது போன்ற கேள்விகள் கேள்விகள் எழும். ஏன்னா இந்த கேள்விகள் எழும் அளவுக்கு தாக்கத்தினுடைய வீரியம் இருக்கும், மிக அழுத்தமான தாக்கங்களாக இருந்திருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடந்தது, இது ஒரு புலம்பல். இந்த புலம்பல் மனிதர்கள் தொற்று வியாதிகள் எப்படி தொற்றிக் கொள்கிறதோ அதுபோன்று உணர்வுகளும் தொற்றிக்கொள்ளும் இயல்புடையவைதான். ஒரு உணர்வு இன்னொரு மனிதனை தொற்றும். அதுபோல்தான் இந்த புலம்பல் மனிதர்கள். இந்த புலம்பல் மனிதர்களை நாம் நிறைய பார்த்திருப்போம், வாழ்க்கையில் சந்திச்சிருப்போம், சந்திப்போம். ஒரு மனிதர் ஒரு இடத்தில் உற்சாகமாக, ஒரு சூழலில் ஒரு இடத்தில் உற்சாகமாக அமர்ந்திருக்கிறார் என்றால் அந்த உற்சாகம், அந்த உணர்வுகள் கா அந்த காற்றில் கலந்து மற்றவர்களையும் அந்த உற்சாகம் தொற்றிக்கொள்ளும். அதுபோல்தான் உற்சாகம் குறைந்த புலம்பல் மனநிலை உள்ளவர்களும் புலம்பி தீர்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுவும் அடுத்தவர்களை சற்று சோர்வடை செய்யும். இது ஒரு தொற்று போன்றதுதான். சரி, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு இதை ஜோதிடர்கள் எவ்வாறு அணுகுவார்கள் என்பது வேறு விஷயம். ஏன்னா ஜோதிடத்தில் ஜோதிட ஜோதிடர்களை கேட்டால் உங்களுக்கு இதனால தான் இப்படி நடக்குன்னு சொல்லுவாங்க. அதுகளுக்குள்ளே நம்ம போகல. ஏன்னா ஜோதிட அறிவியல் என்பது த அஸ்ட்ராலஜிக்கல் சயின்ஸ், இதை முற்றும் கற்றறிந்தவர்கள் மிக மிக குறைவாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அப்படியே கற்றறிந்தாலும் அவர்களுக்கு வார்த்தைகளில் சொல்லும் திறன் சற்று குறைவாக இருக்கும், அல்லது பிரபலமடையாமல் இருப்பார்கள். ஏனென்றால் நீங்கள் எந்த திறனாக இருந்தாலும் எந்த திறமையாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் பிரபலம் அடையவில்லை என்றால் உங்கள் திறன் பிரபலம் அடைவது மிக கடினமான ஒரு காலகட்டமாக இது இருக்கிறது. மிக பெருந்த சொல்லாற்றல் நிறைந்தவராக இருப்பீர்கள், பேச்சாற்றல் நிறைந்தவராக இருப்பீர்கள். ஆனால் நீங்கள் பிரபலம் இல்லை என்றால் உங்கள் கருத்துக்கள், உங்கள் பேச்சாற்றல் மற்றவர்களுக்கு தெரிய வராது.
உங்கள் நீங்கள் பெரிய எழுத்து ஆளுமை உள்ளவர்களாக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் எழுத்துக்கள் மக்களை சென் நீங்கள் பிரபலம் இல்லை என்றால் உங்கள் எழுத்துக்கள் போய் பிரபலம் அடைவது மிகுந்த சிரமமான காரியமாக இருக்கிறது. அதற்காக பிரபலம் அடைந்தவர்கள் மட்டுமே வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறுவார்கள் என்ற நீதி இல்லை. இருந்தாலும் பெரும்பான்மையாக தான் நடக்கிறது. அதுபோல புலம்பல் மனிதர்கள், இந்த புலம்பல் ஏன் வருகிறது? இதை ஒரு மனோதத்துவ ரீதியாக, இதை ஒரு உளவியல் ரீதியாக அணுகினால் எப்படி இருக்கும் என்று நான் சில இணையங்களில் அதை வாசித்து பார்க்கிறேன். புலம்பல் மனிதர்கள், த toxic personality அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. அது நான் சில உதாரணங்களை சொல்லி அந்த புலம்பல் எங்கே நீங்கள் பார்க்க, நீங்கள் அந்த அடையாளம் காண காண்றதுக்காக சில உதாரணங்களை சொல்கிறேன். யாருமே இல்லாத ஒரு டீ கடைக்கு போகிறீங்க, ஒரு டூ ஒரு டீ சொல்லிட்டு உட்காடுறீங்க. மாஸ்டரோட முகம் பார்த்தும் மாஸ்டரோட முகம் தெரியாமல் உட்காந்துருக்கீங்க. ஆனால் உங்களுக்கு பின்னால் வந்த நிறைய பேருக்கு lemon tea, green tea, black tea, strong tea, ragi malt, சர்க்கரை கூட குறைச்சி எல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் உங்களை அவர் உங்களுக்கு அப்புறம் வந்த எல்லாத்துக்கும் டீ போய் சேருது, உங்களை வந்து சேரலை. அப்போ தான் உங்களை பார்க்குற மாதிரி உங்களுக்கு என்ன வேணுங்கிற மாதிரி பார்க்குறாரு. ஏன் உங்களுக்கு இப்படி நடக்கு? என்னடா நமக்கு வந்ததுக்கப்புறம் எல்லாம் கிடைக்குது, நமக்கு ஒன்றுமே கிடைக்கலையே. இது பல்வேறு சூழலில் பல்வேறு விதங்களாக இதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு உதாரணத்துக்கு தான் ஒரு டீ கடையை சொல்கிறேன். பஸ் ஸ்டாப்பில் நின்றுருப்பீங்க. இப்போ நான் சென்னையில் சென்னையை உதாரணமாக வச்சு சொல்கிறேன். சென்னையில் ஒரு பஸ் ஸ்டாப்பு, அயனாவரம் பெசன்ட் நகர் செல்லும் இருபத்தி மூணு சி, பெரும்பான்மையாக இருபத்தி மூணு சிங்கிறது நீங்கள் பெரும்பான்மையான வழி வழித்தடங்களை கவர் பண்ணி போகுன்றனால இருபத்தி மூணு சி சொல்கிறேன். காத்திருக்கீங்க. நீங்கள் காத்திருக்கிறது டிஎம்எஸ் பேருந்து நிலையம், ஆனால் அயனாவரம் பெசன்ட் நகர் செல்லும் இருபத்தி மூணு சி பஸ்ஸுக்காக காத்திருக்கீங்க, ரைட்டுங்களா? டிஎம்எஸ் பஸ் ஸ்டாப்பு அண்ணா சாலையில். ஆனால் உங்களுக்கு நேர் எதிர் திசையில் இருக்கிற பஸ் ஸ்டாப், அதாவது பெசன்ட் நகர் டு அயனாவரம் போகிற பஸ் இருபத்தி மூணு சி வரிசையாக போயிட்டே இருக்குது. அது ஆளே இல்லாமல். இது ஏன் இப்படி நடக்குது? இது பெரும்பான்மையர் சொல்லுவாங்க, நான் நிற்கும் போது தான் அந்த ப அந்த ரூட் பஸ்ஸே வராது அப்படிம்பாங்க. அதுக்காக தான் அந்த உதாரணம் சொன்னேன். என்ன, நீங்கள் யாரை, சிலவங்களுக்கு அப்படி ஒரு யோகங்கள்லாம் இருக்கும். அதாவது நீங்கள் யார் அவங்க லவ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மேரேஜ் ஆயிரும். இவர் கடைசி வரைக்கும் லவ் பண்ணிகிட்டே இருப்பார். நிறைய பெண்கள் லவ் பண்ணுவார் சின்சியராக. அவர் வந்து லவ் பண்ணி கழட்டி விடுற ஆசாமி அப்படி இல்லை. ஆனால் அவருக்கு மட்டும் கல்யாணம் ஆகுது, அவர் லவ் பண்ணுற பொண்ணுலாம் கல்யாணம் ஆகிரும். அப்படி ஆளுக்கு நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய பரிகார ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க, திருமணஞ்சேரி, திருநள்ளாறு, அப்படியும் பிரயோஜனம் இல்லாமல் அப்படியே இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அவங்கள பார்த்தோன்னே அவங்க நல்லா அவங்க வாழ்க்கை சுபிட்சமாயிரும். ஆனால் நீங்கள் அப்படியே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி இருந்திருக்கீங்களா? இருக்கலாம். அப்படி புலம்பல் மனிதர்களுக்காக உதாரணங்களை இதை சொல்கிறேன். ரொம்ப கவனமாக தான் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க. ஏத்தாப்பில் வர்றவன் தரி சரியில்லாமல் வந்து நம்ம மோதி நமக்கு தான் அதிகமாக டேமேஜ் ஆகிற விஷயங்கள் சிலவங்களுக்கு நடந்திருக்கும். நான் வெளியே தண்ணி கூட வெளியே வெளியிடங்களுக்கு போனால் நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க அவங்களுக்கு வியாதிகள் மற்றவங்களுக்கெல்லாம் எந்த அந்த சில வியாதிகள் வர இவங்களுக்கு அந்த வியாதிகள்லாம் இவங்களுக்கு வந்திருக்கும். இதெல்லாம் ஏன் நடக்கு அப்படிங்கிறது தான் கேள்வி. நான் இப்போ சொன்ன உதாரணங்கள் வந்து மிக எளிமையாக எல்லார் வாழ்வில் நடக்கிறது அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி உதாரணங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது இந்த புலம்பல் மனிதர்களுக்கான உளவியல் காரணம் என்ன? மனதை வந்து ஏதோ ஒரு விஷயம் அழுத்திக்கிட்டே இருக்கு. ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு செய்யும் அளவுக்கு, ஒரு அடையாளத்தை இட்டு செல்லும் அளவுக்கு வாழ்க்கை தாக்கம் அவர்களிடத்தில் நடந்திருக்கிறது அல்லது நடந்து கொண்டு இருக்கிறது என்றால்தான் அவர்கள் மெதுவான புலம்பலாக இருப்பாங்க. நான் சொல்கிற நல்லா கவனிச்சுங்க, மெதுவாக புலம்ப ஆரம்பிப்பாங்க. அந்த எப்ஸ் அப்படின்னு ஒரு குரல் இருக்கு இல்லையா, அதுதான். அதில் ஆயிரம் வார்த்தைகள் இருக்கும், ஆயிரம் உணர்வுகள் இருக்கும், ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் சில வார்த்தைகள் சொல்லுவாங்க, அதில் கூட அந்த அளவுக்கு அர்த்தம் இருக்காது. என்னமோ அப்படிம்பாங்க இல்லையா, என்னமோல நிறைய இருக்கும். அது சிறிய புலம்பல ஆரம்பிக்கும். அந்த சிறிய புலம்பல்ங்கிறது அந்த மன அழுத்தத்தில் வரக்கூடிய மனம் அப்படி அழுத்தும் போது புலம்பல் லேசாக வருது. இதுவே அதிகமாகுது அப்படின்னா தான் அது மருத்துவத்துக்கு, மருத்துவ பரிசோதனைக்கு உள்ளாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு இது பண்ணி போகுது. அது ஏன் அப்படி மருத்துவத்துக்கு போகிற அளவுக்கு வருதுன்னா, தனக்கு மட்டும்தான் தாமா மற்றவர்கள்லாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க, நமக்கு மட்டும்தான் அப்படி நடக்குங்கிற அந்த மனநிலை. இப்போ நான் அந்த இதோட ஹெட்டிங்கை சொல்கிறேன்ல, நமக்கு மட்டுமே இப்படி நடக்கிறது, அதுதான். அந்த சந்தோஷத்தை யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. நமக்கு மட்டும், நாம மட்டும் ஏன் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. வருத்தம் மட்டும்தான் அப்படி இருக்கும். வருத்தம் என்று ஒரு துணி, ஒரு நிகழ்வு. சரி, இப்படி எல்லாத்துக்குமே எத்தாப்புல இருக்கிறவங்க நல்ல சந்தோஷம், எல்லாரும் நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க, நாம மட்டும்தான் இந்த சந்தோஷங்களில் நமக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு நினைக்கலாம். உங்கள் எதிரில் சிரித்து நல்லா பேசிகிட்டு இருக்கவங்களுக்கும் ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கும். அவர்களுக்கு ஒரு சில திறன் இருக்கிறது. என்ன, அந்த அழுத்தங்களை மறந்துவிட்டு அல்லது கடந்து விட்டு அந்த தாக்கங்கள் தாக்கங்கள் கொடுத்த அடையாளங்களை கடந்து விட்டு அடுத்த இடத்திற்கு நகர்ந்து செல்கிறார்கள். அந்த திறன் உங்களுக்கு சற்று குறைவாக இருக்கிறது, அல்லது அவர்களை விட சற்று அதிகமான அழுத்தம் வேண்டுமானால் உங்களுக்கு இருக்கலாம். மற்றபடி அழு எந்த துன்பமும் இல்லை, எந்த கவலையும் இல்லைன்னு சொல்கிற ஆத்மாக்கள் இங்கு கிடையாது. எந்த கவலையும் இல்லாத மனிதன் இந்த உலகத்தில் இல்லை. ஏதோ ஒரு வாழ்க்கை முறை என்று வந்துவிட்டால் ஏதோ ஒரு அழுத்தங்களோ ஒரு கா ஒரு சுமைகளோ தாக்கங்களோ அதனுடைய சுமைகள் சுமைகளுடைய தாக்கங்கள் என்று இருக்க தான் செய்யும். சரி, இப்படி புலம்புறது மனநலத்தினுடைய பாதிப்பின் அடையாளமா அப்படின்னா அது குறைவாக இருக்கிற வரைக்கும் இல்லை, ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இதே கொஞ்சம் அதிகமாகும் போது அது ஒரு புலம்பும் குணாதிசயமாக இருக்கும். சிலவங்களுக்கு துன்பத்தில் இன்பம் காணும் ஒரு ஒரு குணம் இருக்கும். துன்பத்தில் இன்பம்னா என்ன, அடுத்தவங்க ஐயோ பாவம் இவர் அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு துன்பம் தான், ஆனால் அடுத்தவங்களுக்கு இறக்கப்படும் பொழுது ஒரு ஒரு சின்ன நிம்மதி கிடைக்கும், அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த மாதிரி மனிதர்களாக மாறிடுவாங்க. அவர்களுக்கு புலம், ஏன்னா புலம்புனா தான் மற்றவங்க ஐயோ பாவம்னு சொல்லுவாங்க. அதிகமாக புலம்ப புலம்ப சிலவங்க பேசாமல் கடந்து போயிடுவாங்க, சிலவங்க அதுக்கு எதிர்வினையாற்றுவாங்க. இந்த எதிர்வினையாற்றுவர்களை நோக்கி தான் இவர்களுடைய புலம்பல்கள் இருக்கும். இந்த புலம்பல்கள் போய் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களை பற்றி அவங்க ஐயோ பாவம் அப்படின்னு சொல்கிறதோ அதில் ஒரு இன்பம் காண்ற ஒரு குணாதிசயம் வந்தால் அது மனநல பாதிப்பினுடைய முதல் கட்டமாக உளவியல் நிபுணர்கள் அல்லது உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். அவ்வளோதான். இது ஒரு நோயான்னு சொல்லி நான் வந்து பயமுறுத்தலாம் விரும்பலை.
அப்படி அவசியமும் இல்லை, விரும்பலைன்னு என்ன அப்படி அவசியம் இல்லை. சரி, ஏன் நேர்மறை மனநிலை வந்து எந்த அளவுக்கு அவசியமானது அப்படின்னா, இன்னைக்கு எங்கே எடுத்தாலும் எதிர்மறை விரைவு விரைவு நினைவுகளை, எதிர்மறை சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு தான் அதிகமாக வெளிக்காட்டப்படுகிறது. அதாவது எக்ஸ்போசர் ஆகுது. செய்தித்தாள் எடுத்தாலும் சரி, டிவி எடுத்தாலும் சரி, அவங்க ஒரு இதை வச்சுருப்பாங்க, டெம்ப்ளேட்டு, இந்த மாதிரி உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய செய்தியை, சென்சேஷனல் நியூஸ், இது மாதிரி உளவியல் பா பாதிப்புகளை, அதாவது உளவியல் தாக்கங்கள், அவங்க பாதிப்பு ஏற்படுத்த நினைப்பில்லை, உளவியல் தாக்கங்கள் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளையும் உள உளவியல் தாக்கங்கள் ஏற்படுத்தக்கூடிய செய்திகளையும் தான் பரப்புவாங்க. இந்த தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஃபீல்டு, அந்த செக்மெண்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பாலிடிக்ஸ் அல்லது சினிமா. சினிமா கூட குறைவான அளவு தான். சினிமா வந்து திரை காட்சின்னு வந்ததுக்கப்புறம் தான் அது அதை பற்றி விமர்சனங்கள் வரணும். சிறிய திரை பிரபலங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி சொன்னாலே வாழ்க்கை இருக்கும் இல்லையா, எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி தான் அவங்களுக்கும். அதை பற்றியான அது ஒரு பெரிய ரகசியமான வாழ்க்கை என்பது போன்று இவர்களாகவே ஒரு மா பிரமையை உண்டு செய்து அந்த ரகசியத்தை வெளியிடுகிற என்ற பெயரில் சில தாக்கங்களை ஏற்படுத்துவார்கள். இப்படித்தான். ஸோ இப்படி எல்லா இடத்துலையுமே வந்து எதிர்மறை சிந்தனைகளை ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள் அதிகம். ஆனால் அதையும் கடந்து நாம் நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டிய நிர்பந்தத்திலும் கா கட்டாயத்திலும் இருக்கிறோம், வாழ்கிறோம். அந்த காலகட்டத்தில் தான் நாம் வாழ்கிறோம் என்பதை நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, இதை அப்படி பாசிட்டிவ் இதை எப்படி வளர்த்துக்கிறது? நேர்மறை சிந்தனையை நம்ம தான் வளர்த்துக்கணும். அது ஒரு முறை அதை அந்த பயிற்சியை ஒரு அந்த பயிற்சிக்குள் போவது வரை தான் கொஞ்சம் கடினம். எல்லாத்தையும் கடந்து ஒரு உற்சாக மனங்களை ஏற்படுத்துவது முதல் நிலையில் மட்டும்தான் கடினம். அடுத்தடுத்து வரும் நிலைகளில் அது மிக மிக எளிதான விஷயமாகிவிடும். அது ஒரு பழக்கமாகிவிடும். என்ன பழக்கமாகும்? நமக்கு எதிர்மறை சிந்தனைகள் வர சாரி மன்னிக்கணும் எதிர்மறை சிந்தனைகள் வரும் பொழுது அந்த ஒரு ஒரு கடினமான தாக்கங்கள் ஏற்படுத்தக்கூடிய காய அடையாளங்கள், காயங்களையும் அடையாளங்களையும் விட்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நிகழும் பொழுது அதை எதிர்கொள்ளும் ஒரு மனோபாவம் இயல்பாகவே நமக்கு வர ஆரம்பிச்சிடும். இதை பயிற்சியின் மூலம் மட்டும்தான். சிலருக்கு தானாகவே பயிற்சி செய்ய முடியும், சிலருக்கு மருத்துவ ஆலோசனை தேவைப்படும். தானாக பயிற்சி செய்து பாருங்கள். உங்களால் அதிலும் முடியவில்லை என்றால் மருத்துவரை நாடுங்கள். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு மன மனநல மருத்துவர்களை விட சிறந்த உதவிதான். இருந்தாலும் நல்ல நண்பர்கள் என்பது மிக நான் குறிப்பிடுவது நல்ல நண்பர்கள் என்றால் நமக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் மட்டும் அல்ல. எப்போதுமே நம் அருகில் ஒரு சிரித்த முகத்தோடு நாம் சொல்வதை கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அவர்கள் நல்ல அவர்கள் நல்ல நண்பர்கள் தான். அவர்களிடமிருந்து பொருளாதார ரீதியாக அந்த அப்படி இப்படின்லாம் நீங்கள் பெருசாக இல்லை, அவர் சிரித்து கொண்டே கேட்டுக்கொண்டிருப்பார். கடைசியாக ஒரு வார்த்தையை கூட்டி சொல்வார், எல்லாம் சரியாயிரும் போங்க அப்படின்னு. அது மாதிரி நண்பர்கள் இருக்கும்போது நமக்கு ஓரளவுக்கு காயங்கள் ஆறும். ஆனால் நேர்மறை பயிற்சி ஏற்படுவதற்கு அது ஒரு ஒரு ஊக்கத்தை தரும். ஆனால் பயிற்சி நீங்கள் தான் எடுக்க வேண்டும்.
அது நண்பர்களாக இருந்தாலும், நேர்மறை சிந்தனை கொண்ட நண்பர்களாக இருந்தாலும், மருத்துவர்களாக இருந்தாலும் பயிற்சி நீங்கள் தான் எடுக்கணும். அந்த பயிற்சி தொடக்க நிலைக்கு உங்களை கொண்டு செல்வார்கள். அதுதான் மருத்துவத்திற்கும் இயலும், அவ்வளோதான் முடியும். பயிற்சியை கொஞ்ச நாள் நடத்தியும் கொடுப்பாங்க. அதுதான் துவக்க நிலை. அதிலிருந்து நாம் பயிற்சி செய்ய வேண்டியதுதான் நேர்மறை எண்ணங்களை வர வைக்கக்கூடிய பயிற்சிகள். நாம் உடல்நலம் குறித்து அதிகமாக பேசுவோம், ஆனால் மனநலத்தை பாதுகாப்பு குறித்து அவ்வளோவா நம்ம பேசுறதில்லை. நீங்கள் நாலு பேர் சந்தித்து உறவினர்களோ நண்பர்களோ ஒரு பொது இடத்துலையோ ஒரு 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 விழாலேயோ விருந்துலேயோ எதுலையோ கலந்துக்கிட்டீங்க, ஒரு நிகழ்வில் கலந்துக்கிட்டீங்கன்னா அப்போ வந்து உடம்பு எப்படி இருக்குது, சர்க்கரை எவ்வளோ இருக்குது, பிபி எவ்வளோ இருக்குது, சுகர் எவ்வளோ இருக்குது, அவங்க சொ உடம்பு உடல்நலம் எப்படி இருக்குது, இதெல்லாம் கேட்பாங்க. ஆனால் மனநலம் எப்படி இருக்குங்கிறத பற்றி பொது இடத்துல கேட்கவும் முடியாது. ஆனாலும் மனநலம் குறித்து பேசுவோமா என்றால் சற்று கேள்விக்குறியான விஷயம்தான், ஒரு கேள்விக்குரிய விஷயம்தான். அவ்வளோ எளிதாக நம்ம மனநலம் குறித்து பேசிடுவோமா அப்படின்னு தெரியாது. ஆனால் மனநலம் குறித்தும் பேச வேண்டும். எவ்வளவு மன நிறைவு நிறைவான ஒரு வாழ்க்கையை நீ வாழ்கிறாய் அப்படின்னு எந்த நண்பரிடமாவது நாம் தனிப்பட்ட முறையில் வேணால் கேட்டிருக்கலாம், ஒரு பொது இடத்தில் கேட்க முடியாத ஒரு விஷயம்தான். ஆனால் மன நிறைவான வாழ்க்கை இருக்கிறதா என்றால் அவர் பதில் புன்னையாகத்தான் இருக்கும். புன்னகை செய்வார் அல்லது உணர்ச்சி வசப்படுவார், அழுது விடுவார்கள். அந்த மனநிறைவான வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கு ஒரு விதமாக மாறிவிடும். ஓகே, நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். இந்த புலம்பல் மனிதர்களை நாம் தவிர்க்க வேண்டாம். குறைந்தபட்சம் கையை பிடித்து அவர்களை அந்த நேர்மறை எண்ணங்கள் கொண்ட அந்த சூழலிலிருந்து விலகிச் செல்லவாது பழகிவிடுங்கள். அந்த சாலையை கடக்க உதவி செய்யுங்கள். அந்த சாலை அவர்களுக்கு கடக்க இயலாத ஒரு சாலையாக இருக்கிறது. அந்த கடக்க இயலாத அந்த சாலையை கடக்க உதவி செய்யுங்கள். நீங்கள் வீடு போய் வரை கூட விட வேண்டாம். அந்த சாலையை கடந்து விட்டாலே சில சிலருக்கு அவர்கள் அந்த தளத்தில் செல்வதற்கான உத்வேகம் வந்துவிடும். அந்த சாலையை கடப்பதற்கு உதவி செய்வதாக நீங்கள் இருங்கள். நீங்கள் மருத்துவராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், சாமானிய வாழ்க்கை என்ன வாழ்க்கை வேணாலும் இருந்துட்டு போங்க. ஆனால் அந்த சாலையை கடப்பதற்கு உதவி செய்யுங்கள். அந்த சாலை சிலருக்கு கண்கள் தெரியும், ஆனால் சாலையை கடக்கும் மனதைரியம் இருக்காது. மிக வேகமாக வாகனங்கள் செல்கிறதே, இதில் நாம் கடந்தால் நாம் எதிலாவது அடிபட்டு விடுவோமோ, ஏதாவது மோதி விடுமோ என்ற ஒரு அச்சத்துடன், எதிர்மறை எண்ணத்துடன் சாலையை கடக்காமலே நிற்பார்கள். சில சமயங்களில் சிக்னல் உதவும். நான் சிக்னல் இல்லாத இடத்துல சொல்கிறேன். சிக்னல் விழுந்தாலும் நாம் பாதுகாப்பாக இருபுறம் சாலையின் இருபுறம் பார்த்துவிட்டு எதிர்புறம் பார்த்து எதிர்புறத்தின் அந்த சைட்லையும் பார்த்து தான் கடக்க வேண்டிய சூழலில் தான் இந்த காலம் இருக்கிறது. காரணம், விதி மீறுவது என்பது மிக இயல்பான வாடிக்கையாக கொண்ட மனிதர்கள் நிறைந்த உலகம். விதிமீறல் நிறைய நடக்கிறது. விதிமீறல்களை நாம் மிக மிக கவனமாகத்தான் நாம் அடையாளம் கண்டு கொண்டு இயலும்.
விதி மீறுவோர் அதை ஒரு ஒரு வழக்கமாக மட்டுமல்ல, அது ஒரு உற்சாகமான செயலாக நினைக்கிறார்கள். அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ இருக்கிறது, அதை பாருங்க. ஆக இந்த சாலையை இவர்களுக்கு கடக்க உதவுங்கள். யார் அவர்கள்? புலம்பல்காரர்கள். அந்த புலம்பற்காரர்கள் அந்த அந்த புலம்பற்காரர்கள் நிறைந்த பிரபஞ்சத்தில் நானும் ஒருவன் என்பதால் எனக்கு அந்த வழி நன்றாக தெரியும். அவர்களுக்கு உதவுங்கள். இறைவன் தன்னால் நமக்கு உதவுவார். தொடர்ந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, மெம்பர்ஷிப் பதிவு பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் காணலாம். நன்றி, வணக்கம்.